முருகாச்சரணம். கந்தர் அந்தாதி பாடல் பதிமூன்று, தேங்கா வனம் மும்மதகரி அப்படின்னு ஆரம்பிக்கிற பாடல். இந்த பாடலும் அகப்பொருள் இலக்கியத்தில் இந்த தலைவன் தலைவி பற்றி நாயக நாயகி பாவத்தில் அமைந்த பாடல். அக இலக்கியத்தில் சொல்கிற போதும் தலைவன் தலைவியும் ஒருவரை ஒருவர் காமுறுதல், புணர்தல், அவர்களோடு உடன் போதல், இந்த மாதிரி சில நிகழ்ச்சிகளை எல்லாம் வரிசைப்படுத்தி பாடுவார்கள். அதில் உடன்போக்கு என்ற ஒரு இலக்கிய வகை. அந்த உடன்போக்கில் தலைவன் தலைவியை தன்னுடைய ஊருக்கு அழைத்து கொண்டு போவான். அவ்வாறு அழைத்து கொண்டு போகிற போதும் களைப்புறாத வண்ணம் இந்த இடங்களை பற்றி சொல்லி அழைத்து செல்வான். இந்த கந்தர் அந்தாதியிலேயே இந்த அல அக இலக்கிய நாயக நாயகி பாவத்தில் தூது போதல், ஊரார் ஏசல் இதெல்லாம் பற்றி ஆல்ரெடி ஒரு ரெண்டு மூணு பாட்டில் பாடியிருக்கார். இப்போ இதில் தலைவனும் தவி தலைவியும் ஒன்றாக செல்வது பற்றி சொல்கிறார். இதோ இங்கே செந்தில் ஆண்டவனுடைய ஊர் ரொம்ப கிட்டக்க வந்துருத்து. இந்த செந்தில் ஆண்டவன் ஊர் வள வளப்பமான ஊர் அப்படின்னு சொல்லி நீ களைப்புறாத வண்ணம் இரு அப்படின்னு சொல்கிற மாதிரி இந்த செய்யுள் அமைஞ்சிருக்கு. இந்த செய்யுள்ள இன்னொரு முக்கியமான செய்தி அருணகிரிநாதர் என்ன சொல்கிறாருன்னா, ஏ பணி விதிக்கும் அந்த வேலுக்கு முருகன் கட்டளை இட்டிருக்கானாம். இதுதான் உன்னுடைய வேலை, உன்னோட டியூட்டி என்ன, பணி என்ன, நீ இந்த தேவர்களை காக்க வேண்டிய பணி உன்னுடையது. எமை பணி விதிக்கும் சாமி அப்படின்னு புவிக்குன் பாதம் அவர் பாடலில் அருணகிரிநாதர் சொல்லுவார். நான் செய்கிற வேலையெல்லாம் அவன் சொல்லி நான் செய்கிறேன், அவன் எனக்கு இட்ட கட்டளை அப்படிம்பார். இந்த அந்தாதி பாடலில் என்ன சொல்கிறாருன்னா, வேலுக்கு முருகன் கட்டளை இட்டிருக்கானா, நீ வந்து தேவர்களை காப்பாற்ற வேண்டும் என்று. இப்போ பாடலை பார்ப்போம். தேங்காய் வனமும் மதகரி வேந்துடன் சேர்ந்த விண்ணோர் தேங்காய் வனம் உனை அவ்வேல் பணியெனும் சேயிடமேல் தேங்காய் வனமும் தளர் நடையாய் அஞ்சல் செண்பகப்பூந் தேங்காய் வனமும் கழுநீர் இளஞ்சியமும் செந்திலுமே. இப்போ இந்த பாடலோட சொற்பிரிவை பார்த்தா, தேங்கு ஆவன மும்மத கரி வேந்துடன் சேர்ந்த விண்ணோர் தேம் காவல் நம் முனைய வேல் பணி எனும் சேய் இடம் மேல் தேங்கா அனமும் தளர்நடையார் அஞ்சல் செண்பகப்பூ தேங்காவனமும் கழுநீர் இளஞ்சியும் செந்திலுமே.
முதல் வரியை பார்த்தா தேங்கு ஆவன மும்மத கரிவேந்துடன் சேர்ந்த விண்ணோர். தேங்கு நிறைந்த, அதிகமாக இருக்கின்ற, ஆவன ஆன பசுக்கள், பசு கூட்டங்கள், அந்த பசு கூட்டங்களை மேய்க்கின்ற திருமால், ஆ அவன், அந்த பசு கூட்டங்களை மேய்க்கின்ற கோபாலன் திருமால். மும்மத கரி மூன்று மதங்களை உடைய யானை, அந்த யானையுடைய வேந்து, வேந்துனா அரசன், அது இந்திரன், அவனுடன் சேர்ந்த விண்ணோர், அந்த இந்திரனோடு சேர்ந்த தேவர்கள் எல்லாரும் தேம் காவல் நம் முனை வேல் பணி. தேம் அப்படின்னா இந்த தேவர்களுக்கு இருப்பிடமான அமராவதியே. காவல் நம் முனைவேல் பணி, அதை காவல் காப்பது நம்முடைய கூர்மையான வேலுடைய தொழிலாகும். நம் வேலுக்கு என்ன தொழில்? அதாவது முருகன் இட்ட கட்டளை, வேலுக்கு இட்ட கட்டளை இந்த விண்ணோர்களை காக்க வேண்டும் என்பதாம். எனும் சேய் முருகன் இடம், இது நம் பணி என்று சொல்கின்ற முருகன். சேய்னா இந்த இடத்துல முருகன், முருகனுடைய இடம். மேல் அப்படின்னா இது இந்த இடம் வந்து இங்கே இருக்குது. தேங்காய் அனமும் தளர்நடையாய் அஞ்சல் செண்பகப்பூம் விளங்கும் தேம் காவனமும் கழுநீர் இளஞ்சியும் செந்திலும். தேங்காய் அப்படின்னாக்க திகைத்து நிற்கின்ற அனமும், தேங்காய் வனம்ங்கிறத தேங்காய் அனம்னு பிரிக்கிறார். அனம்னா அன்னம், அன்னத்தை போன்ற தளர்நடையாய், அந்த அன்னம் மாதிரி தளர்ந்து நடையுடைய பெண்ணே. ஏன்னா ரொம்ப தூரம் கூப்பிட்டுன்னு வரான் இல்லையா, அதனால சொல்கிறான் அன்னம் போன்ற நடையை உடைய பெண்ணே அஞ்சல், நீ பயப்பட வேண்டாம், இன்னும் எவ்வளவு தூரம் நடக்கணுமோ அப்படின்னு நீ பயப்பட வேண்டாம். செண்பகப்பூம், செண்பகனா செண்பகப்பூக்கள், பூம்னா விளங்குகின்ற, அங்கே நிறைந்திருக்கின்ற, தேம் காவனம், தேம்னா இனிய, காவனம் பூஞ்சோலைகள், கழுநீர் இளஞ்சியம், இளஞ்சியம்னா இந்த இடத்துல இளஞ்சினா மடு குளம், செங்கழுநீர் பூக்கள் நிறைந்த மடு, செந்திலும் திருச்செந்தூர் தலமும். அந்த முருகப்பெருமான் இருக்கின்ற தலம் திருச்செந்தூர். அந்த திருச்செந்தூரில் பூக்கள், செண்பகப்பூக்கள் நிறைந்த, செங்கழு நீர் மலர்கள் நிறைந்த குளங்களை உடைய ஊர் அந்த செந்தில். அந்த செந்தில் அருகிலேயே தான் இருக்கிறது. ஆகையினால் நீ அன்னம் போன்ற தளர் நடையை உடைய பெண்ணே, நீ வருந்தாதே, நீ கவலைப்படாதே. இந்த செந்திலில் இருக்கும் முருகன் கூர்மையான முனை வேலுக்கு பணியிட்டிருக்கிறான். அந்த பணி என்னவென்றால் திருமாலையும் தேவர்களையும் இந்திரனையும் எப்பொழுதும் நீ காப்பாற்ற வேண்டும் என்ற பணி அவனுக்கு, அந்த வேலுக்கு முருகன் கொடுத்திருக்கிறான் என்று இந்த பாடலில் சொல்கிறார். முருகாச்சரணம்.